ரோஹிணி விஜயா கிட்டயும் அண்ணாமலை கிட்டயும், நான் ஷோரூம்காக ஒரு புது ஆர்டர் புடிச்சிருக்கிறேன், அதனால ஷோரூம்க்கு நல்ல லாபம் கிடைக்கும் ஆன்ட்டி. நீங்க நான் ஒரு வேலையும் செய்யல, என்னால எந்த பிரயோஜனமும் கிடையாது அப்படிலாம் சொன்னீங்க. இப்ப பாத்தீங்களா, நான் தான் மனோஜுக்காக எல்லா வேலையும் செஞ்சிருக்கேன். மனோஜுக்கு இதனால பல லட்சம் ரூபாய் லாபம் கிடைக்கும். புது ஷோரூம் 2 ஓபன் பண்ற அளவுக்கு பெரிய ஆர்டர் புடிச்சிருக்கேன் ஆன்ட்டி. அதுவும் நானா கஷ்டப்பட்டு அலைஞ்சு திரிஞ்சு தேடி புடிச்சிருக்கிறேன் ஆன்ட்டி அப்படின்னு ரோஹிணி பெருமை பேசிக்கிட்டு இருக்காங்க. விஜயாவும், ஆ மனோஜ் அப்படியாடா அப்படின்னு கேக்கும்போது ஸ்ருதிக்கு கோவம் கோமா வருது. இந்த ரோஹிணிய என்ன பேச்சு பேசுதுன்னு சொல்லிடுவோமா அப்படின்னு ஸ்ருதி எந்திரிக்கும் போது மீனா கைய பிடிக்கிறாங்க. இன்னும் கவலைப்படாதீங்க மீனா, நான் ப்ராமிஸ் பண்ண மாதிரி காப்பாத்துவேன். ரோஹிணி, உங்களுக்கு ஆர்டர் கொடுத்த அந்த மேடம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து அங்கிள் ஆன்ட்டி முன்னாடி காமிக்கலாம்ல, ஆன்ட்டியும் thanks சொல்லுவாங்களே அப்படின்னு ஸ்ருதி சொன்ன உடனே, ஐயோ அவங்க வந்தா மீனா தான் இந்த ஆர்டர் புடிச்சு கொடுத்தான்னு சொல்லிடுவாங்களே, ஏன் இந்த ஸ்ருதி இப்படி பேசுறா? ஸ்ருதி அதெல்லாம் வேண்டாம் ஸ்ருதி, அவங்க ரொம்ப ரிச்சான ஆளுங்க, இந்த வீட்டுக்கெல்லாம் அவங்க வருவாங்களா? அட ஏன் வரமாட்டாங்க, மீனா கூப்பிட்டா கண்டிப்பா வருவாங்களே. ஏன்னா மீனாவத்தான் அவங்க மொத பார்த்து பேசினா, அதுவும் என்னோட ரெஸ்டாரண்ட்ல வச்சு அப்படின்னு ஸ்ருதி சொல்றாங்க. என்ன ஸ்ருதி பேசுற? ரோஹிணி ஆர்டர் புடிச்சிருக்கிறா, அந்த மேடமை எப்படி மீனாக்கு தெரியும்? ஆஃப்டர் ஆல் இவ பூக்கட்டுறவ, செதறி கிடக்குற பூக்கள் எல்லாம் ஒரு நார வச்சு ஒன்னா கட்டுற மாதிரி தனக்கு மட்டும் ஆர்டர் கிடைச்சா போதும்னு நினைக்காத மீனா மனோஜோட ஷோரூம்காகவும் ஆர்டர் புடிச்சாங்க. என் ரெஸ்டாரண்ட்ல உட்காந்துதான் அந்த கோகிலா மேடம் அவங்களோட ஃப்ரெண்ட இன்ட்ரோடியூஸ் பண்ணுனாங்க. அவங்க அபார்ட்மெண்ட்ல இருக்கவங்களுக்கெல்லாம் பூ ஆர்டர் எடுத்து கொடுக்கறேன்னு சொல்லும் போது எங்க அபார்ட்மெண்ட்டுக்கு ஃப்ரீயாவே ஃப்ரிட்ஜ் வாஷிங் மிஷின்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம்னு சொல்லி சொன்னாங்க. மீனா தான் என் புருஷனோட அண்ணன் ஷோரூம் வச்சிருக்காரு, அவருக்கு இந்த ஆர்டர் கொடுங்கன்னு சொல்லி கேட்டு வாங்கினா. குடும்பத்துல இருக்க அத்தனை பேரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற மீனா உங்களை விட நல்ல குணம் படைச்சவங்க தான் ஆன்ட்டி. இதே நீங்க மீனாக்காக ஒரு ஆர்டர் புடிச்சு கொடுப்பீங்களா? ரோஹிணி ஒரு ஆர்டர் புடிச்சு கொடுப்பாங்களா என்ன அப்படின்னு ஸ்ருதி வாயை திறந்து எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க. ரோஹிணி உடனே, போதுமா, எல்லார் முன்னாடியும் மீனா தான் எல்லாம் செஞ்சாங்கன்னு சொல்லிட்டீங்கல்ல, மீனா இந்த பெருமையை வாங்கிக்கிறதுக்காக தான் இந்த ஆர்டரை புடிச்சு கொடுத்தீங்களா? நீங்க மட்டும் நல்லவங்கன்னு காமிச்சுக்கணும், யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன்னு சொல்லி சொன்னீங்க. ஆமா ரோஹிணி, என்கிட்டயும் சொல்லாதேன்னு தான் சொன்னாங்க. இப்ப நீங்க ஓவரா தற்பெருமை பேசுனீங்க. நீங்களா இந்த ஆர்டரை அலைஞ்சு தேடி புடிச்சீங்க. சாதாரணமா ஆர்டர் கிடைச்சிருச்சுன்னு சொல்லியிருந்தா கூட நான் அமைதியா இருந்தேன். உண்மைக்கு மாறா பேசுறீங்க. எவ்வளவு போய் பேசுறீங்க நீங்க. ஆன்ட்டியும் சரி மனோஜும் சரி மீனாவுக்காக எந்த நல்லதும் செஞ்சதில்லை. ஏன் மீனாவுக்காக கெடுதல் தான் செஞ்சிருக்கா. மீனாவோட நகையெல்லாம் எடுத்துக்கிட்டு மீனா மேல திருட்டு பழியெல்லாம் போட்டாங்க. அப்படி இருந்தும் மனோஜ் நல்லா இருக்கணும்னு நினைச்சு மீனா ஆர்டர் புடிச்சு கொடுத்திருக்காங்க. அந்த கிரெடிட் எல்லாமே மீனாக்கு போய் சேர வேண்டிய. ஓவரா ரோஹிணி ஆடாதீங்க. மனோஜ் என்னமோ நீங்க தான் எல்லாம் செஞ்சீங்க, இந்த மாதிரி ஒய்ஃப் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும் என்னென்னமோ பேசுறாரு. இப்பவும் கூட மீனாவை ஒரு வேலைக்காரி மாதிரி மனோஜ் பேசுறாரு. அதையும் நீங்க வேடிக்கை பார்த்துட்டு சும்மா நிக்கிறீங்க. மனோஜ் அப்படி பேசாத மீனாவ அப்படின்னு ஒரு வார்த்தை நீங்க சொல்றீங்களா? இப்பவும் நீங்க என்னமோ மலேசியா பொண்ணுன்னு நினைச்சுக்கிட்டு ஓவரா சீன் போட்டுட்டு இருக்கீங்க ரோஹிணி அப்படின்னு ஸ்ருதி கோவத்தோட திட்டிடுறாங்க. அண்ணாமலை கேக்குறாரு, என்னம்மா மீனா, நீயும் சரி முத்துவும் சரி தான் செஞ்ச நல்லதுக்காக ஒரு பாராட்ட கூட எதிர்பார்க்க மாட்டேங்கிறீங்க. உண்மையிலே டாக்டர் பட்டம் உங்க ரெண்டு பேருக்கு தான் கொடுக்கணும். எவ்வளவு நல்ல மனசு உங்களுக்கு, அடுத்தவங்களுக்காக நல்லது நடக்கணும்னு நினைக்கிறீங்க, அடுத்தவங்களுக்காக பாடுபடுறீங்க. ஆனா இந்த நல்ல விஷயம் யாருக்கும் தெரிய வேணான்னு மறைச்சு வச்சிடுறீங்க. ரோஹிணி உண்மைய சொல்லு, ஸ்ருதி சொல்றத கூட விடு, இந்த ஆர்டர் உனக்கு எப்படி கிடைச்சிச்சு? அதான் எல்லாமே ஸ்ருதி சொல்லிச்சே அங்கிள், மீனா தான் என்கிட்ட இந்த ஆர்டரை பத்தி சொன்னாங்க. அப்புறம் ஏமா இப்ப கூட எல்லார் முன்னாடியும் மீனாவை ஒரு வேலைக்காரி மாதிரி வேலை ஏவுற? இந்த மனோஜும் நீதான் என்னமோ இந்த ஆர்டரை புடிச்சிட்டேன்னு சொல்லி மீனாவ அவ்வளவு தரக்குறைவா பேசுறான். பூ கட்டுறவ நீ எல்லாம் எங்க முன்னேற போற? ரோஹிணிய பாரு, படிச்சவ புத்திசாலி, அவ ஆர்டர் புடிச்சிட்டான்னு எவ்வளவு தரக்குறைவா பேசுறான். அப்ப கூட மனோஜ் நீ சும்மா இருன்னு சொல்லி ஒரு வார்த்தை கூட நீ சொல்லலையேமா. உனக்காக நல்லது செஞ்ச மீனாவுக்கு நீ நல்லது செய்யாட்டியும் பரவாயில்ல, கெடுதல் செய்யாமலாவது இருக்கணுமா. மொத இந்த நாகரிகத்தை கத்துக்கோமா மீனா கிட்ட இருந்து அப்படின்னு அண்ணாமலை சொல்லிடுறாங்க. ரோகிணிக்கு பெரிய அவமானமா போயிடுது.